Pandian Store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே வருத்தத்தில் வந்து இருக்காங்க மயிலு வந்து. அப்போ மயிலோட அம்மா வந்து கேட்டுட்டு இருக்காங்க, எதுக்காகடி நீ இப்படி மூட் அவுட்டாக இருக்க, உனக்கு என்ன தாண்டே பிரச்சனைன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அம்மா எல்லாமே நீ தாம்மா பிரச்சனை, எல்லாமே நீங்கள் பண்ண வேலை தான் சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக கேட்குறாங்க. நான் என்னடி பண்ணேன், எதுக்காகடி இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? ஆமாம் பின்ன நீ பண்ண வேலையால தான் இப்படி வந்து நான் நின்றுட்டு இருக்கேன். எனக்கு எவ்வளோ கவலையாக இருக்குது தெரியுமா? ஒவ்வொரு முறையும் வந்து அவங்க நடந்துக்கிற விதம் அது எல்லாம் நினைக்கும் போது மனசுக்கு அந்த அளவுக்கு வலியும் வேதனையுமா இருக்கு. ஆனால் அது எதுவுமே காட்டிக்காம நான் இருக்கேன், அதை நினைச்சு நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களான்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒருவேளை பொய் சொல்லாம கல்யாணம் பண்ணியிருந்தா என்னோட லைஃப் நல்லா இருந்திருக்குமோ என்னவோ. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பொய் சொல்லிட்டு அதை உண்மை தெரிஞ்சிடுமா? தெரிஞ்சா உங்களுக்கு என்ன பிரச்சனை? எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த குடும்பத்து கூட வாழ்றது நான் தானே, அப்ப எனக்கு தானே பிரச்சனையா இருக்கும் நல்லா சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. மயிலு அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுடி அம்மா, பேசாதீங்கம்மா, ரொம்பவே வருத்தமா இருக்கு, எனக்கு சொல்றதுக்கு வார்த்தை இல்லை, நான் அந்த அளவுக்கு வருத்தத்துல இருக்கேன், தயவு செஞ்சு நீங்க பேசாதீங்கன்னு சொல்லிட்டு கோவமா அங்க இருந்து மயில வந்து போனை கட் பண்றாங்க. பாக்கியம் வந்து என்ன இவன் இப்படி மாறிட்டா, இப்படி வந்து பேசுறாளேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே டென்ஷன்ல வந்து இருக்காங்க. அப்ப பாக்கியம் முடிவு பண்றாங்க, இதுக்கு மேலேயே நம்மளுடைய பொண்ணை வந்து தெளிவா ஏதாவது ஒரு முடிவு எடுக்க விட்டா அவ வந்து தெளிவில்லாம முடிவு தான் எடுப்பா, அதனால அவளை முடிவு எடுக்கவே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அதோட இந்த பிரேமாவை முடிச்சிருக்காங்க.